ஓம் நம சிவாய சிவாய நமகா சிவே சிவ சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இப்பொழுதெல்லாம் தற்காலத்திலே பலவிதமான நோய்கள் எல்லோரையும் வந்து பாடாக படுத்துகிறது. தீராமல் அவதி பெற்று வருகிறார்கள். எத்தனையோ மருந்துகள் மாத்திரைகள் சாப்பிட்டு உண்டாலும் மருத்துவர் சொல்வார், நீங்கள் கடைசியில் இறைவனை போய் வேண்டிக் கொள்ளுங்கள், நாங்கள் எல்லா விதமான வைத்தியத்தையும் உங்களுக்கு கொடுத்து விட்டோம், எல்லா விதமான மருந்துகளையும் கொடுத்து விட்டோம், இனி நீங்கள் கடவுளை தான் வேண்ட வேண்டும். அதுதான் யதார்த்தம். கவலைப்படாதீர்கள், அதற்கு முன்பாகவே வருமுன் காப்போம். நீங்கள் செல்ல வேண்டிய இடம் சேங்காலிபுரம் ஸ்ரீ துந்துபீஸ்வரர் கோவில். மிக மிக அரிய துந்துபி யோகத்தை, யோகத்தில் பல கோடி விதங்கள் இருக்கிறது. துந்துபி யோகமானது கோடான கோடி சிவகணங்களுக்கு சாட்சாத் சர்வேஸ்வரனே நேரடியாக புகட்டுவதற்கு நாம் வாழும் பூ உலகைத்தான் தேர்ந்து எடுக்கிறார்கள். அப்படி எடுத்துக்கொண்டிருக்கின்றது என்றால் இந்த பூமியின் மகத்துவம் என்னவென்று நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்படிப்பட்ட எப்பேற்பட்ட மகத்துவம் கிடைக்குமா இந்த பூமியிலே? இதிலும் கௌதம மாமுனிவரின் அந்த கௌதம மகரிஷியின் முன்னிலையிலே துந்துபி யோகத்தை சர்வேஸ்வரனே ஜீவன்களுக்கு சொல்லிக் கொடுத்து புகட்டி துந்துபீஸ்வரர் என்ற அரிய பெயரிலும் தானே சிவனாக அருளும் ஸ்தலம்தான் இந்த சேங்காலிபுரம் புண்ணிய பூமி. திருவாரூர் குடவாசல் அருகே சேங்காலிபுரம் மிகவும் பெயர்பட்ட ஸ்ரீ அனந்தராம தீட்சிதர் இடமானது அருகில் இருக்கிறது. நுரையீரல் சுவாச நோய்களுக்கு நல்ல தீர்வு தர நாம் பல இடங்களுக்கு சென்றோம், பலனில்லை. இங்கே சென்றால் முழுமையான தீர்வு. அப்படிப்பட்ட சேங்காலிபுர ஸ்தலம் இங்கு உள்ள துந்துபி தீர்த்தத்தில் இயன்றால் நீராடுங்கள். துந்துபீஸ்வரருக்கும் இங்கு ஒரே சன்னதியிலே எழுந்து அருளும் அற்புதமான மூன்று பிள்ளையார் மூர்த்திகளுக்கும் அடர்த்தியான நறுமண சாம்பிராணி தைல காப்புகளை சார்த்தி அடர்த்தியான சாம்பிராணி தூபமும் இட்டு வழிபடுவதுடன் நாவல் பழ காப்பு, அன்னாசி மற்றும் பலாச்சுளையில் மலைத்தேன் கலந்து அபிஷேகம் செய்து அதையே படைத்து சாமிக்கு தானமளிப்பது எப்பேற்பட்ட மூச்சு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு தக்க தீர்வளிக்கும். நோயாளிகள் மருத்துவமனையில் மூச்சு விடாமல் மூச்சு இழுத்து இழுத்து விட முடியாமல் தவிப்பார்கள். அவர்கள் சார்பாக அவர்கள் உறவினர்களும் இதை செய்யலாம். வீசிங் எனப்படும் இழுப்பு நோயாலும் அலர்ஜி நோயாலும் அவதி பெற்று வருவோர் இந்த ஆலயத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது ஏனென்றால் காற்று வீசிங் என்பது இழுப்பு, உள்ளே போயிட்டு வெளியே வருகிறது. அப்படிப்பட்ட காற்றை கொண்டு இசைக்கும் நாதஸ்வரம், கிளாரினெட் போன்ற காற்று வகை வாத்திய கருவிகளை, இசைக்கருவிகளை இந்த இறைவன் இந்த சிவாலயத்தின் முன்னால் நீங்கள் சிலரை அழைத்து வந்து இசைக்க செய்ய வேண்டும். அந்த புண்ணியமும் உங்களுக்கு வந்து சேரும். மேலும் எப்பேற்பட்ட சுவாச இழுப்பு நோய், அது காரணமாக எந்த உணவையும் எந்த பழத்தையும் எந்த பழங்களையும் எந்த பழரசத்தையும் பழசாறுகளையும் சாப்பிடக்கூடாது என்ற நிலையை சொல்வார்கள். அவற்றையெல்லாம் இந்த தலத்திலே எது சாப்பிடக்கூடாது என்று சொன்னார்களோ அவற்றையெல்லாம் மனமாற இந்த தலத்தில் இறைவனுக்கு படைத்து தானமளித்து வந்தால் எப்பேற்பட்ட சுவாச நோய்களுக்கும் தீர்வு தரும். எல்லா விதமான பழங்களையும் நீங்கள் சாப்பிடலாம், அலர்ஜி கிடையாது. இந்த ஆலயத்தில் இந்த தீர்த்தக்கரையிலே ஒரு மணப்பலகை தர்ப்பப்பாயிலே அமர்ந்து நிதானமாக பிராணாயாமம், அந்த பிராணாயாம முறையை கற்றுக்கொண்டு நிதானமாக ஏதோ செய்தோம் என்று செய்யாதீர்கள். அதற்கு கும்பகம், ரேசகம், பூரகம் அந்த முறையிலே பிராணாயாமம் செய்வது இந்த பலன்களை பல கோடி மடங்காக உங்களுக்கு உடனே பெற்றுத்தந்து நீடூடி வாழ்வீர்கள். அப்புறம் என்ன, அடுத்தது நந்தி பாராயண சித்தருடைய ஜீவசமாதி, குருவிடம் ஆற்ற வேண்டிய சரணாகதிக்கு உதவும் அப்படி சன்னதியே விருத்தாச்சலம் அருகில் உள்ள கோபுராபுரம், விருத்தாச்சலம் அருகில் உள்ள கோபுராபுரம் ஸ்ரீ ஆதிசக்தி புரீஸ்வரர் கோவிலில் நந்தி பாராயண சித்தரின் ஜீவசமாதி இருக்கிறது. இந்த சமாதி மிக மிக சக்தி வாய்ந்த திருவடி நிலையுடன் உள்ளது. நந்தி பாராயண சித்தருக்கு தஞ்சாவூர் பாபநாசம் உத்தமதானபுரம் அருகில் உள்ள கோபுராபுரம் புண்ணிய தலத்தின் சிவாலய பகுதியிலும் சூக்ஷ்மமாக மறைமுகமாக ஜீவசமாதி உண்டு என்று நமது சர்க்குரு ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் நமக்கு சொல்லிக் கொடுத்து வந்துள்ளார். இது வருங்காலத்தில் இங்கு மீண்டும் புனரமைப்பை பெறும். இதனை கண்டறியும் திருப்பணியை இப்போதிருந்தே தொடங்கி தேடி அறிய முயலுங்கள். உங்களுக்கு ஒரு பெரும் அதிசயமான நல்ல முன்னேற்றமான செய்தி வந்து கொண்டே இருக்க போகின்றது. மேலும் ஒரு அம்மனை பற்றி பார்ப்போம். அந்த அம்மன் தான் சென்னை மயிலாப்பூரிலே மிக மிக சக்தி வாய்ந்த பெயர் பெற்ற உலகமே புகழும் முண்டகக்கனி அம்மன். முண்டகம் என்றால் தாமரை.
இப்படி தாமரை என்ற பொருள் அதற்கு அடங்கி இருக்கின்றது. நெற்றி என்னும் பொருள் உண்டு. முண்டகக்கண்ணி அம்மன் என்றால் தாமரை போன்ற அற்புதமான கண்களை உடைய பராசக்தி என்றும், சிவனை போல் நெற்றிக்கண் உடைய பராசக்தி என்றும் அதில் அற்புதமான அர்த்தம் பொதிந்து உள்ளது. இந்த அம்மனின் பிரசித்தி பெற்ற கோவில்தான் நாம் சொன்ன சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலின் மிக அருகிலே செங்கழுநீர் பிள்ளையார் கோவிலுக்கும் வடக்கே சுமார் ஒரு 200 அடி தூரத்திலே கேளுங்கள், முண்டக்கனி அம்மன் என்று சொல்லாதீர்கள். முண்டகக்கனி என்ன, முண்டக்கனி என்று தவறாக சொல்லக்கூடாது. இப்போ இந்த கோவிலின் அருகே நீங்கள் இந்த இடத்திற்கு செல்ல வேண்டும். இந்த கோயில் அருகே உள்ள மயிலாப்பூர் கோயில் சொன்னோம், அதனுடைய அருகே உள்ளது. வரங்களை அப்பொழுதே அந்த இடத்திலே அள்ளி கொடுக்கும் மிக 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 சொல்ல முடியாத கருணை அருளை அள்ளி கொடுக்கும் கருணா கடாட்சம் கிருபா கடாட்சம் கொடுக்கும் தேவி இந்த முண்டகக்கனி. இந்த காலத்திலே மக்கள் ஒரு சிரத்தை இல்லாமல் அசிர்த்தையால் கவனமற்று கவனக்குறைவாக முண்டகம் என்கின்ற வார்த்தையில் காவை விட்டுவிட்டு அந்த திருநாமத்தை முண்ட சொல்லலாமா? அப்படிப்பட்ட அந்த திருநாமத்தை தவறாக ஒலிக்கும் கொடுமையை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், கேட்கிறோம். இது பெரிய தவறு, பெரும் குற்றம். சத்குரு வெங்கட்ராம சுவாமிகளுக்கு மிகவும் இது வருத்தம் தரும் விஷயம் என்று உங்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், ஒரு குரு வேதனைப்படுகின்றார். இந்த மாதிரி தப்பான வார்த்தையை முழுமை இல்லாமல் ஒரு எழுத்தை விட்டுவிட்டு சொல்லும் போது அதனுடைய பொருள் எவ்வளவு கேவலமாக தவறாக உச்சாடனம் செய்யப்படுகின்றது என்பதை எப்பொழுதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறோம். இதே தவறை செய்தால் தண்டனை எல்லையற்றதாக வந்து சேர்ந்துவிடும். ஆகவே இன்றிலிருந்தாவது இந்த தேவியின் திருநாமத்தை சரியாக ஒலிக்கவும், தவறாக உச்சரிப்பவர்களை சாந்தமாக அடக்கமாக கொஞ்சம் சாஃப்டாக சொல்லி திருத்துங்க. நான் அறுக்குன்னு சொல்கிறேன்னு நினைக்கக்கூடாது. முண்டகம் முண்டகம் சொல்ல, முண்டகக்கண்ணி அம்மன், முண்டக்கண்ணி அம்மன் சொல்லக்கூடாதே. அதனால் இப்பொழுது திருத்திக் கொள்ளுங்கள். குழந்தைகள், பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் ஆக வேண்டிய பருவ காலத்தில் உள்ள பெண்களுக்கு ஒரு அற்புதமான நிகழ்ச்சிகளை தந்து அருளும் அற்புதமான சக்தி வாய்ந்த சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் ஆலயத்திற்கு வடக்கே செங்கழுநீர் பிள்ளையார் கோயிலுக்கும் சற்றே வடக்கே ஒரே சந்து போல் இருக்கின்ற கோயில் கேட்டால் உலகமே சொல்லும். அப்பேற்பட்ட முண்டகக்கண்ணி அம்மன் ஆலயத்தை தரிசனம் செய்யுங்கள். எந்த நாளிலும் அம்பாளுக்கு சக்தி உண்டு. ஆனால் நீங்களே அம்பாளை கொண்டாடுகின்ற வெள்ளி செவ்வாயை விட்டு விடாதீர்கள், ராகு காலத்தை விட்டு விடாதீர்கள். சென்று வாருங்கள், வென்று வாருங்கள். வெற்றி விஜயம் எல்லாவற்றிலும், படிப்பு, திருமணம், வேலை, இப்படி குடும்ப வாழ்க்கையிலே அல்லல் நிறைந்த நிலைமையில் இருக்கின்ற எத்தனையோ பேர் அதிலிருந்து விடுதலை பெற்று அப்பொழுதே நல்ல செய்தி பெறுவீர்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.